Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜூலை மாதம் 11ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்று புரட்டி எடுக்கக்கூடிய நவக்கிரகங்களுடைய முக்கியமான பயிற்சியானது நடக்க போகுது. அந்த பயிற்சியினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தலையெழுத்து மாறுவதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஜூலை 11க்கு பிறகு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூலை 11க்கு பிறகு சரியாக 4:15 மணிக்கு இந்த அதிசயமானது நடக்க போகுது. நவக்கிரகங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கிரகங்கள் என்று சொல்லலாம். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்குது. அம்பானி ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, சாதாரண ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, எல்லா ஃபேமிலிகளுக்குமே நவக்கிரகங்கள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. நவக்கிரகங்களால் தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்குதுன்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் நவக்கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டதை தீர்மானிக்கிறது. நவக்கிரகங்களில் அப்பப்போ கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றிக்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் பயிற்சியாக போகிறாரு. அவருடைய இந்த பயிற்சி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜூலை 11ஆம் தேதி அன்னைக்கு பதற வைக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான சுக்கிர பயிற்சி மாற போகிறாரு. அவருடைய இந்த மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விளைவுகளை ஏற்படுத்தும். அதுவும் இந்த ஜூலையில் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சி சாதாரணமாக நடக்கலை. இந்த டைம் சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரட்டையாக நடக்குது. அதாவது ஜூலை மாதத்தில் 2 முறை பயிற்சியாக போகிறாரு. அதனால் இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. இந்த இரட்டை சுக்கிர பயிற்சி எப்பெல்லாம் நடக்கும், அதில் உங்கள் வாழ்க்கையில் பணமழை கொட்ட வைக்க போகிறாரா சுக்கிரன் என்பதை வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. வேத ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களுடைய இயக்கம் மாறும்போது அது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிடப்பட்ட தாக்கத்தை அவ்வப்போது உருவாக்கிறோம். அதில் ஜூலை 2024 சுக்கிரன் இப்போ 2 முறை தனது ராசியை மாற்ற போகிறாரு. இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை வெவ்வேறு வழிகளில் பாதிப்படைய செய்யும். கரெக்டாக 7 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் முதல்ல மாலை 4:15 மணிக்கு சந்திரனின் ராசியான கடக ராசிக்குள்ள நுழைந்துட்டாரு.
அதன் பிறகு 11 ஜூலை 2024 அன்னைக்கு கடக ராசியில் சுக்கிரன் உதயமாகி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறாரு. பின்னர் 31 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுறாரு. இவ்வாறு ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை நகர்றாரு. இந்த மாதிரி நகர்றதுனால தான் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் வெவ்வேறு வழிகளில் சுக்கிரனால் பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது சுக்கிரனால் வரப்போகுது. உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சுக்கிரனால் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் அனைத்து வகையான லாபங்களையும் பெற முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எல்லா விஷயங்களும் டக்கு டக்குன்னு நடக்கும். தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் துறைகளில் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் இப்போ பார்க்கலாம். நீங்கள் லாபம் பார்க்கக்கூடிய இந்த டைம் லாபத்தை கொண்டு வேற ஒரு தொழில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட இந்த சுக்கிர பயிற்சியில் செய்யலாம். இந்த ஷார்ட் டைமில் நாம் வேற ஒரு தொழில் செய்கிறத பற்றி யோசித்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யோசித்து தாராளமாக செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய அந்த சின்ன வேலையாக இருந்தாலும் அதுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்காரு. அப்புறம் உங்களுடைய சொத்துக்கள் இருக்குல்ல, அந்த சொத்துக்கள் நீங்கள் நிறைய விரிவுபடுத்தும் போது அந்த சொத்துக்களில் பல வகையான சிக்கல்கள்லாம் இருந்திருக்குல்ல, ஏதாவது ஒன்று ரெண்டு, அந்த ஒன்று ரெண்டு சிக்கல்கள் எல்லாமே இப்போ இந்த சுக்கிர பயிற்சியில் தீரும். சொத்துக்களில் உங்களுக்கு எல்லா தடையும் நீங்கி சொத்துக்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து இருக்கிற மாதிரி அமையும். பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கடின முயற்சிகளால் வேலையில் சிறப்பான பலன்கள் நீங்கள் பெறலாம். நீங்கள் பண்ணக்கூடிய கடின முயற்சிகள் போது அந்த கடின முயற்சிகளில் தடை வந்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு வலுவாக இருக்கிறதுனால அந்த தடையை வந்து எதிர்த்து போராடி வெற்றியை வந்து பெற முடியும். அதனால் பணியில் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ மேலும் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றங்களை கொண்டு கொடுக்கும். அந்த மாற்றங்களை கொண்டு கொடுக்கும் என்று சொல்லப்படுதில் அந்த மாற்றங்கள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து உங்களுக்கான மாற்றங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த சுக்கிர பயிற்சியில் பரிகாரமானது நீங்கள் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எதுக்காக பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் கடைசியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கு சுக்கிரன் 5ஆம் மற்றும் 10வது வீட்டுக்கு அதிபதி. இப்போது உங்களுடைய 4வது வீட்டில் நுழையிறாரு. இதனால் மகர ராசிக்காரங்களுக்கு அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் இப்போ நீங்கள் செய்யும்போது உங்கள் அதிகார பதவியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அங்கீகரிக்கப்பட்டு உங்களுடைய பணி உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள் மூலிமா பாராட்டு கிடைக்கும். அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னல, கடின உழைப்பு போட்டிங்கன்னா அந்த உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும்னு. ஸோ இப்போ நீங்கள் கடின உழைப்பு உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்க நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்க உங்களை வந்து பாராட்டு செய்வாங்க. அப்புறம் உங்களுக்கு நகைகள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நகைகள் வந்து வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இசை அல்லது கலையில் வந்து உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக இந்த பயிற்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த பயிற்சியில் இசை, கலை, நகையில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பலனடையலாம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வணிகத்துறையில் நீங்கள் ஈடுபடக்கூடியவங்க இந்த சுக்கிர பயிற்சியில் புதிய திட்டங்கள் வந்து போடணும். நீங்கள் புதிய திட்டங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய திட்டங்களுக்கு ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒத்துழைப்பு கிடைக்கிறதன் மூலிமா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். சரியான அளவு உங்களுடைய அர்ப்பணிப்பு, கடின உழைப்பை நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் போடணும். அந்த சரியான அளவுனா கால நேரம் சரியாக இருக்கணும். உங்களுடைய கடின உழைப்பு தடையே வந்தாலும் போடணும். இந்த மாதிரி போடும்போது இந்த சுக்கிர பயிற்சியில் வெற்றிக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் இருக்குது. அதே போல் ஃபஸ்ட்டே சொன்னது போல் சொத்து முதலீடில் இருந்த எல்லா வில்லங்கங்களும் தீங்கும். இப்போ சொத்து முதலீடு உங்களுக்கு பயங்கரமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி அமையும். சொத்து முதலீடு வந்து வீடு சம்மந்த பிரச்சனையும் சரி செய்யுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொத்துங்கிறது வீடும் தான் கணக்கு வரும். அதனால் வீடு தொடர்பாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆகும். வீடு தொடர்பான செலவுகள் உங்களுக்கு வருவது எல்லாமே வந்து சால்வாகி உங்களுடைய வீடுகளில் மகிழ்ச்சியானது இந்த சுக்கிர பயிற்சியில் நிறைந்து இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியில் குடும்ப உறவுகள் உங்களுக்கு வலுவடையும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுடைய சூழ்நிலை மகிழ்ச்சியாக திருப்தியாக மாறுறதுனால நீங்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்களில் இப்போ ஈடுபடலாம். இப்போ ஈடுபட்டிங்கன்னா தடையே இல்லாமல் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இந்த சுக்கிர பயிற்சியின் போது உறவில் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு கூட உறவில் அதிக நெருக்கமானது ஏற்படும். உறவுகளுக்குள்ள புரிதல், தொடர்பு ஆகியவெல்லாம் ரொம்ப அதிகமாக காணப்படும். மகர ராசிக்காரங்க புதுசாக கல்யாணமானவங்களாங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் உறவில் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாண்டிங்கே வந்து உருவாகும். இதே இந்த சுக்கிர பயிற்சி நேரத்தில் சுய பாதுகாப்பு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் சுய பாதுகாப்பு உங்களுடைய நல்வாழ்வில் கவனம் செலுத்தணும். அதாவது உங்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏனெனில் சில உணர்ச்சி மற்றும் மனநல பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு இந்த சுக்கிர பயிற்சியில். அதனால் சொல்கிறேன், யோகா, தியானம் அல்லது இயற்கையோட நேரத்தை செலவிடுங்க. அப்படி செலவிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்து ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பிரச்சனை கண்ட்ரோலாக இருக்க நான் சொன்ன இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த சுக்கிர பயிற்சியில் இதுக்காக தான் நீங்கள் பரிகாரம் பண்ணும். பரிகாரம் என்ன பண்ணுன்னா, சுக்கிரனின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்க கோமதி சக்கரத்தை கையில் அணியுங்க அல்லது உங்களோட பர்ஸில் வைத்து கொள்ளுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருளால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் குறையும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மகர ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செய்திடுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை தரும், நீங்கள் அதுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப மகர ராசிக்காரங்க பலனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.